வணக்கம், good morning, happy morning, wonderful morning. இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை, தீபாவளிக்கு ஒரு நாள் முன்னாடி. இன்னைக்கு என்ன டாபிக் எடுத்துன்னு வந்திருக்கான்னு பார்ப்போம் வினோத்.
ஆமாம், ரீசெண்டாக இந்த கோல்டு விலையை மேலே கீழே போகிறத பார்த்து, சரியா, உலக நிலைமையை பார்த்து பைத்தியம் பிடிக்குது.
ம். ம்.
இந்த மாரி உலக நேரத்தில் எப்படி தான் மண்டையை வந்து சேனாக வச்சுக்குது? ஏன்னா பைத்தியம் பிடிக்குது. ஏன்னா நியூஸ் ஒரு பக்கம், உலகம் ஒரு பக்கம், இதுமாரி இன்வெஸ்ட்மெண்ட் ஒரு பக்கம், இதெல்லாம் வெளில வச்சுட்டு ஒரு மனுஷன் வந்து எப்படி புத்தியை வந்து காமாக வச்சுக்குது?
ம். காமாக இருக்கணும்னா you to stay in the present.
ம்.
If you don't stay in the present, the ப்ரெசண்ட்டில் இல்லாமல் இப்போ நான் உன்கிட்ட பேசின்னு இருக்கேன், இனி ஒரு கேள்வி கேட்குற இந்த பதிலில் சொல்லணும், என்னோடய தாட்லாம் இந்த பதிலில் இருக்கணும்.
ம்.
அதை விட்டுட்டு என் மனசு ஃப்யூச்சர்லேயோ இல்லை பாஸ்ட்லேயோ ஓடினா தான் confusion.
ம்.
The past is over, we can learn from it. The future we don't know. Of course there are lot of things நம்ம பாஸ்ட்டில் நடந்ததும் ப்ரெசண்ட்டில் நடந்துட்டு இருக்கிறதும் ஃப்யூச்சரை we can அவுட்கம்மை இன்ஃப்ளூயன்ஸ் பண்ண முடியும். பட் if you want ஃப்யூச்சரை நீ டைரக்ஷனாக மாற்றணும்னா ப்ரெசண்ட்டில் நீங்கள் வேலை செய்யணும். ப்ரெசண்ட்டில் நீ வேலை செய்யாமல் ஃப்யூச்சர் மாறும் அப்படின்னு நீ நினைக்க முடியாது. பாஸ்ட்டை நம்ம செய்யாத வேலைகள், செய்ய தவறின வேலைகள் தான் இன்றைக்கி இந்த நிலைமை கொண்டு வந்து விடும்.
ம்.
ஸோ என்ன தவறுகள் செஞ்சுருக்கோம்னு நம்ம பார்த்து அதை ப்ரெசண்ட்டில் கரெக்ட் பண்ண தெரியணும்.
ம்.
அண்ட் இந்த ஹிஸ்ட்ரியோட லாங் ஆர்க் வந்து நீ இப்போ நான் இன்றைக்கி வேலை செய்ய ஆரம்பிச்சிட்டேனே, நான் இன்னைக்கு ரியலைஸ் பண்ணிட்டேனே அப்படிங்கிறதுனால நாளைக்கு சரியாகாது. It's a 10 to 15 year project. ஒரு எனி லாங் டேர்ம் நீங்கள் சக்ஸஸ் ஆகணும், எனி திங் உங்கள் கேரியர், லைஃபு எல்லாமே is a 10 to 15 year project. So ஒரு முதல்ல ஒரு ஐடியா வரணும், அதுக்கப்புறம் அதுக்கு டேட்டா வரணும், then you have to persuade people, பர்சுவேடுக்கு அப்புறமா வந்து you have to present it, then you have to get it approve, then you have to push it through. So இது மாதிரி ஒன்று ஒன்றையாக நீங்கள் பண்ணுறதுக்கு it's a long term project, it's not a short term project. So at one step at a time, the present is most important. இந்த ப்ரெசண்ட்டை ஃபோக்கஸ் பண்ணணும்.
ம். ஸோ நீங்கள் என்னெல்லாம் டூல்ஸ் நம்ம யூஸ் பண்ண முடியும் டு பிரிங், நீங்கள் சொல்கிறதெல்லாம் ஒத்துக்கிறேன் நான். மைண்ட் வந்து பின்னாடி பார்க்குது, முன்னாடி பார்க்குது. ஸோ அது எப்படி மொரட்டுத்தனமாக முன்னாடி பின்னாடி போகும்போது மைண்டை எப்படி கட்டிப்படுத்தி இந்த கரண்ட் மூமெண்ட்டுக்கு என்ன டூல்ஸ் நம்ம?
ஒரே ஒரு டூல் தான்.
ம்.
உயிர் நீ உயிரோட இருக்குன்னு தெரியறதுக்கு மூச்சு தான் ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான tool.
Ah.
If you regulate your breathing, automatically you will fall calm.
ம்.
And you'll become still and you can stay in the present.
ம்.
The moment you get agitated, your breathing goes out of control.
ம்.
If you bring your breathing into control, even the most difficult thing can be done.
ம். So best way நம்ம வந்து கரண்ட் மூமெண்ட், ப்ரெசன்ட் மூமெண்ட்டுக்கு வர்றது வந்து நம்ம மூச்சு மேலே அட்டென்ஷன் கொண்டு வரது.
ஆமாம், இப்போ suppose you feel that you are going too much into the future and என்னால் வந்து ப்ரெசண்ட்டில் கான்சன்ட்ரேட் பண்ண முடியலன்னு நீ நினச்சேன்னா, you watch the flow of your breath and then see it go up, hold, drop, allow it to come down.
ம். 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 ம்.
Do it about 15 times, your mind will calm and come to that as long as you are watching only the breath. நீ breath பார்க்காம உன் மைண்ட் எங்கெல்லாமோ போனால் தான் problem.
ம்.
So if you bring it to put in your breath, immediately calm down, immediately you will come to the present.
So அந்த ப்ரெசன்ட் மூமெண்ட்டுக்கு வர்றது வந்து பிரெத் ஒரு method.
Breath control தான் only way.
ம்.
There is no other way.
So அந்த பிரெத் கண்ட்ரோல் பண்ணி நீங்கள் காமான பிறகு what should be the first action you can take?
That is, நீ எது உன்னோட ஃப்யூச்சர் எந்த டைரக்ஷனில் ஒர்க் பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ, you have to do. Suppose you want to convince people, we should be able to convince one WhatsApp uncle at a time. It's not that சடனாக நான் மேலே ஏறி பேசினேன் உடனே எல்லாரையும் கன்வின்ஸ் பண்ணிட்டேன்னு கிடையாது.
ம்.
You need to win one follower at a time.
ஆமாம், ஏன்னா நிறைய பேர் வந்து நம்ம பேரண்ட்ஸே கன்வின்ஸ் பண்ணுறதுக்கு கஷ்டப்படுறோம்.
So one person at a time.
ம். அந்த பாயிண்ட் ஆஃப் ஃப்ரஸ்ட்ரேஷனில் நம்ம என்ன செய்யுது? ஏன்னா அப்படி தான் மண்டை காயுது.
Person பிரெத்துக்கு வா.
ஏன்னா ம்.
ஒரு ரைட்டிங்கை பற்றி ஆனி லெமாண்ட்னு ஒரு லேடி புக்கு எழுதியிருக்காங்க.
ம்.
அந்த புக்கு பேர் வந்து பேர்ட் பை பேர்ட் அப்படின்னு.
ம்.
ஏன் பேர்ட் பை பேர்ட்னா, அவங்க அப்பா வந்து அவங்களோட பையன், அவனோட இந்த லேடியோட அண்ணாவுக்கு வந்து ஒரு he had to write an article about some 300-200 birds or something, and he left it to the last minute and he had to do it.
ம். ம். ம்.
So he says, son, it's done bird by bird. அது மாதிரி தான் புஸ்தகத்தை அந்த book is all about how to write.
ம்.
So only way to end, I've written 3.
ம்.
I am soldiering through my fourth book.
ம்.
It is written one word at a time. Some days you cannot write for days on together. But every day you can write 200, 300 words. Within a year or two, you'll finish a book.
அது நீங்கள் சொன்னது தான் உண்மைங்க. அந்த என்ன ஆகுதுன்னா, there are நாளுங்க வந்து where I'm not able to focus, என்ன பண்ணாலும் வேலை செய்ய முடியல.
அது முன்னாடி வந்து உட்காந்து இப்போ சப்போஸ் நான் வந்து எழுதுறேன்னு வைங்க, பேப்பர் பென்சில் நீங்கள் உட்காந்து எழுதணும்.
ம். ம்.
அதனால தான் நான் வந்து இந்த கம்ப்யூட்டர் நம்புறதே கிடையாது.
ம்.
கம்ப்யூட்டரே நீங்கள் எனக்கு தெரியும், மக்களுக்கு தெரியாதுல்ல.
நான் உனக்கு தெரியும், நான் கம்ப்யூட்டர் நான் புக்கு எழுதுறது லாங் ஃபார்மேட்டில் பென்சிலில் இரேசர் வச்சு தான் எழுதுவேன். So I don't typewriter use பண்ணுறதில்ல, கம்ப்யூட்டர் யூஸ் பண்ணுறதில்ல. I write one word at a time.
இந்த ஏஐல நீங்கள் யூஸ் பண்ணதில்ல?
நான் உனக்கு தெரியுமே,
நான் தெரியுங்க, அவனுக்கு தெரியாதுல்ல.
நான் ஏன் யூஸ் பண்ணுறதில்ல.
அதில் தான் பிரச்சனையே வருது. ஏன்னா நீங்கள் சொல்கிறீங்க என்ன தோணுதோ தான் எழுதுறேன். அதேமாரி தான் எங்களுக்கு வந்து வேலை செய்யும் போதுன்னு இப்போ இன்றைக்கி வந்து ஒரு 10 காரியம் இருக்குது பண்ணதுக்கு. அந்த 10 காரியம் இருக்குது பண்ணதுன்னா இந்த காரியத்தை உப்ப செய்யணும்.
அது வந்து ஒரு list, 10 list, things to do டுடேன்னு ஒரு 10 லிஸ்ட்டு எழுதிடணும். Every day I know what I'm going to do. இன்னைக்கு காத்தால 9 மணிக்கு முதல்ல ஒரு மீட்டிங் இருந்ததுன்னு எனக்கு தெரியும். நார்மலாக நான் 9:45 தான் ரெடி ஆவேன். இன்றைக்கி 9 o'clock, 8:50 was in the
என்னைய ஃபோன் பண்ணி ஞாபகப்படுத்தினீங்க.
office. So what I'm trying to say is there is a set pattern and time you do each thing and what are the tasks that you want to finish by today. அதில் எது most important task, அந்த hardest task first முடிச்சிடணும். The hardest task has to be done first.
எங்களுக்கெல்லாம் என்ன எப்படி இருக்குன்னா, இதுமாரி லிஸ்ட்டு போட்டு வச்சுனாலே எங்கள் மண்டை வேலை செய்ய மொழியில் அந்த ஞாபகம் இருக்க மாட்டேங்குது. என்ன தான் வருது அடுத்தது.
அதாவது பேப்பரில் இப்போ நோட் புக் வச்சு எழுதி, நான் எல்லாரும் அதே தான் நோட் புக் எழுதி அந்த இப்போ நான் எழுதுறது இல்லை, முதல்ல எழுதிட்டு இருந்தேன்.
ஆமாம்.
நான் எழுதி ஒன்று ஒன்றா ஸ்ட்ரைக் ஆஃப் பண்ணுவேன்.
ஸோ இந்த எழுது writing is a good thing to calm.
Writing is a very good thing. You calm and it means that what you have done, what you have not done, உனக்கு கிளியராக தெரியும். Even today there are big problems which I know how to solve, which I have not been able to solve, which I have not even started. In some areas I have made progress, in some areas I made no progress. இப்படி தான் ஸ்டெப் பை ஸ்டெப் பண்ணணும், bird by bird.
Bird by bird. So இந்த பேர்ட் பை பேர்டில் நீங்கள் சொல்கிறீங்கல்ல, இந்த ஸ்ட்ராட்டஜி ஒரு காரியம் முன்னாடி இன்னொன்று காரியம் செய்யணும்னு ஒரு லிஸ்ட்டு போடணுங்கிறீங்க.
It's a boring thing, you have to do it daily.
அந்த boredom எப்படி காங்கர் பண்ணுது? ஏன்னா அதில் தான் திருப்பி திருப்பி என்ன ஆகுதுன்னா அந்த ஃப்ரஸ்ட்ரேஷன் வந்துடுது.
அதை ரைட், அதை விட்டு வேறு ஏதாவது பண்ணிட்டு திரும்பி அங்கே வர வேண்டியதான். You go walk around, feel bad, கொஞ்சம் வம்படிக்கிறது, பக்கத்தில் போய் எவன்டையா சேட் பண்ணுறது, திரும்பி வந்து திரும்பி செய்கிறது.
அந்த டிசிப்ளின் தான் ரொம்ப கஷ்டமாக இருக்குங்க.
That's what separates successful people from not successful people.
Discipline
Discipline and consistency.
And consistent.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோ லைக் பண்ணுங்கள், எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் நோட்டிஃபிகேஷன் தட்டுங்க. இந்த வீடியோ முடிஞ்சால் உங்கள் சொந்தக்காரங்களுக்கும் ஃப்ரெண்ட்ஸுக்கும் அனுப்புங்க, அவங்கள பார்க்க சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.
வணக்கம்.
வணக்கங்க. நான் டோட்டலாக வந்து 6 புஸ்தகம் எழுதியிருக்கேன். 3 இங்கிலீஷில், அதோட 3 தமிழ் டிரான்ஸ்லேஷன். யாருக்கெல்லாம் அந்த புஸ்தகத்தை வாங்கணும்னு நினைக்கிறீங்களோ கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பரில் கனெக்ட் பண்ணுங்கள். எங்கள் டீம் உங்களை கான்டாக்ட் பண்ணி இந்த புஸ்தகத்தை பற்றி டீட்டெயில்ஸ் கொடுப்பாங்க. இந்த புஸ்தகம் வேறு எங்கேயும் கிடைக்காது, வாங்கினா இங்கே தான் வாங்க முடியும். நன்றி, வணக்கம்.